வணக்கம் சொந்தங்களே, உங்கள் எல்லாருக்கும் என் சொந்தங்களுக்கு எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எதுக்காக உங்களோட நான் பேச வந்திருக்கேன்னா, இன்றைக்கி அஞ்சாவது வெள்ளி, ஆடி வெள்ளி கடைசி வெள்ளி இல்லையா? என் ஆத்தாளுக்கு என் இஷ்ட தெய்வம் அவளுக்கு இன்றைக்கி அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி கூழ் வச்சோம். அதை வந்து என் ஆத்தாளை நீங்களும் பார்க்கணுன்றதுனால, அதை உங்களுக்கும் காட்டணுன்றதுனால அந்த ஃபோட்டோ போட்டு நான் இருக்கேன். உங்கள் நீங்கள் எங்கள் ஆத்தா உங்கள் இல்லம் தேடி வராங்க, பாருங்கள். பார்க்குங்கிறவங்க பாக்கியம் செஞ்சவங்க, உங்கள் வாழ்க்கையில் மங்களம் உண்டாகும். என் அம்மா அம்மா சாமி, என் அம்மாவை உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பகிருங்க. உங்கள் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் கிடைச்சி என் தாய் அலங்காரத்தை கண்டு கண்குளிர பாருங்கள். என் இஷ்ட தெய்வத்தை இவங்க தான், என் நாகாலம்மா தான் எங்கள் இஷ்ட தெய்வம், என்னுடைய இஷ்ட தெய்வம். என் குலதெய்வம் வேறு. என் இஷ்ட தெய்வத்தை நான் எப்பயுமே என் வீட்டிலே இருக்கா என் இஷ்ட தெய்வம். டெய்லி நாங்கள் அபிஷேகம் பண்ணுவோம். இந்த ஆடி மாதத்தில் உடம்பு முடியாத போனதுனால கொஞ்சம் சரியாக பண்ண முடியாது இருந்தது. இப்போ கொஞ்சம் எனக்கு பரவாயில்ல, நல்லாயிருக்கேன். ஆனால் யாரும் நீங்கள் அதை பற்றி கேட்கல. உடம்பு சரியில்லைன்னு சொன்னாலே நல்லாயிருக்கேன் என்னான்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு கூட எனக்கு கேட்கல நீங்கள். சரி, சொந்தம்னு நினச்சி தான் உங்ககிட்ட சொன்னேன் சொன்னேன். ஆனால் யாருக்குமே அது இல்லை. சரி, பரவாயில்ல. இப்போ வந்து என் ஆத்தாளுக்கு அபிஷேகம் ஆராதனை பண்ணியிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் கண்குளிர பார்த்து எல்லா சுகங்களும் கிடச்சி சந்தோஷமாக இருங்க. நன்றி சொந்தங்களே.